வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நீக்கினார் எடப்பாடி, செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனை வளைக்கக்கூடிய வேலையில் டெல்லி அழகாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தெரியும், டிடிவி மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. காரணம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம சசிகலா அவர்களே ஆஃப் ஆகிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடியுடைய பஸ் மீண்டும் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்? ஒரு பக்கம் விஜய் அவர்களுக்கு வழக்கெல்லாம் போட்டாச்சு திமுக, அதை அதிமுக உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரூட்டு கிளியர். கொஞ்ச நாள் வரைக்கும் தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விஜயை பற்றி தொடர்ந்து பேச்சாச்சு. ஒரு எப்படியும் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வரமாட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் ஏற்கனவே 120 130 தொகுதி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்போ இன்னும் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது அவருடைய அரசியல். எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபி அதிமுக கூட்டணியை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா பிஜேபி எப்படி அதிகாரத்தை உபயோகப்படுத்தி இன்னைக்கு திமுகவை ஒரு வழிக்கு கொண்டு வரணுங்கிறதும் பிஜேபிக்கு தெரியும். இனிமேல் இடி வழக்குகள் நிறையா பாயும். ஏன்னா அவங்க எப்பயுமே இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. 6 மாதம் வந்துருச்சு இல்லை, இனிமேல் வேலையை ஆரம்பிப்பாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன கணக்கு போடுறாரு? என்ன நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. நேற்று 40 பேரை செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களை தூக்குறார். என்ன சொல்ல வர்றார்? டெல்லிக்கு செங்கோட்டையன் போய் இவ்வளோ பேர்கிட்ட பேசுகிறார். ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம டிடிவிகிட்ட பேசுகிறேன் போதும், ஓபிஎஸ் இவர்கிட்டலாம் பேசினார். அந்த தகவலை அப்புறம் மறுத்தார். ஏன் வேகமாக மறுக்கிறாருன்னா, மறுக்கலைன்னா அவர் கட்சி விட்டு தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். வரக்கூடிய தேர்தலில் அவருக்கு சீட்டே இல்லை. அதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். அப்போ செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களை இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்களையும் கட்டம் கட்டணும். அதுக்கு தான் நேற்று 40 பேரை தூக்குனது. இப்போ செங்கோட்டையன் தனி மரம் ஆயிட்டாரா? இப்போ அவரோட யாராவது போய் அந்த ஏற்கனவே அந்த கட்சி விட்டு நீக்கினார்ல, அவர்களுடன் யாரும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இப்போ அவங்கெல்லாம் போய் செங்கோட்டையனை மீட் பண்ணால் அதை காரணம் காட்டி செங்கோட்டையனுக்கு நோட்டீஸ் கொடுக்கலாம், கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டாருன்னு. இதுதான் எடப்பாடியோட பிளான். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, திமுக, விஜய் இந்த 3 பேரை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அப்படியே பிரச்சாரத்துக்கு போயிட்டே இருக்காரு. யாரை பற்றியும் கவலைப்படல, கூட்டம் நிறையா கூடுது, செலவு பண்ணி கூட்டத்தை காட்டுறாங்க. அந்த அளவுக்கு பெரிய நெட்வொர்க் இருக்குது. அதிமுக இன்னும் பலவீனப்படவில்லை, அதுதான் அந்த கூட்டத்தினோட நோக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், இப்போவே நம்ம ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்தா அது எடுபடாது, இப்போ மக்கள்லாம் மறந்துடுவாங்க. ஆனால் அதிமுகவுக்கு இது தேவை. கடந்த 3 வருஷமாக அதிமுக செயல்படவே இல்லை. ஓபிஎஸ் ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி இப்போ தான் ஒரு ஃபார்முக்கு வந்து கட்சியை கைப்பற்றி இப்போ தான் ஒரு லீடராக உட்காந்துருக்காரு. பிஜேபியும் தொந்தரவு கொடுக்காது. இனிமேல் இறங்கி அடிக்கணும். ஏற்கனவே எதிரிகளெல்லாம் அடித்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? திமுகவுக்கு எதிராக வலுவான குற்றச்சாட்டு. நல்லா யோசனை பாருங்கள். நேற்று காவலர்களால் ஒரு இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி முதல்ல அறிக்கை.
விஜய் கட்சியிலேருந்து யாருமே அறிக்கை உள்ள, ஏன்னா அவங்க மற்ற மற்ற விஷயத்தில் இருக்காங்க. அப்போ மக்களுடைய கவனம் யார் பக்கம் திரும்பும்? தொடர்ச்சியாக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை நீங்கள் ஈஸியாக புறந்தள்ளி விட முடியாது. முதல்ல திமுக அப்படி தான் நினச்சாங்க. அதிமுக வந்து அதெல்லாம் உடஞ்சிருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சேர்ந்தவொடனே கொஞ்சம் மெரசலானாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னங்க பிஜேபியோட சேர்ந்த பிறகு திமுகவுக்கு சந்தோஷம் தானே, பாசிச பாஜகன்னு சொல்லலாமே. இல்லை, திமுகவோட சேர்ந்தது இன்றைக்கி பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து திமுக எதிர்பார்க்கல, சேர மாட்டார்னு நினச்சாங்க. நல்லா யோசனை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை பிஜேபியோட சேராமல் இருந்தால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்ன? இன்னும் 4 கட்சிக்காரங்க மேலே கேஸ் போட்டிருப்பாங்க, திமுக கேஸ் போடும், மேலே இருக்க சென்ட்ரல் கேஸ் போடும், செங்கோட்டையன் மாதிரி இன்னொரு 4 பேர் டெல்லிக்கு போயிருப்பாங்க, ரெட்டலை கொடுக்கலாமா வேணாமான்னு தேர்தல் ஆணையம் யோசிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. பொதுச் செயலாளருடைய போஸ்ட் வந்து இன்னும் அவர் பொதுச் செயலாளர்ன்றீங்க, அதுக்கு ஒரு 2-3 கேஸ் இருக்குங்க. டிடிவி தினகரன் உங்களை ஒழிச்சே ஆவாங்கிறத கங்கணம் கட்டிட்டு நிற்பார். அண்ணாமலை ரவுண்டு கட்டி அடிப்பார், ரொம்ப மோசமாக பேசுவார். அதிமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிட்டு தான் மற்ற வழக்கு ஊழல் பட்டியலை வெளியிட்டிருப்பார். இவ்வளவு பிரச்சனைகளிலிருந்தும் எடப்பாடி தப்பிப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் சாதுரியமான முடிவு தான். சார், விசிகா வரும்னு நினச்சோம், விஜய் வருவார்னு யாரும் வரல, தனியாக நின்று. அப்போ பண்டாரம் பரதேசின்னு சொல்லிட்டு திமுக மட்டும் கூட்டணி வச்சிங்க, இவர் மட்டும் தனியாக நிற்கணுமா? பாயிண்ட் கரெக்டு தானே? மக்கள்கிட்ட கேட்குறாருல, என்ன மட்டும் சொல்கிறீங்களா, அவங்க என்ன பண்ணாங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரக்கூடிய தேர்தல் வந்து எம்எல்ஏ தேர்தல், முதலமைச்சர் யாருன்னு முடிவு பண்ணுற தேர்தல், எம்பி தேர்தல் இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து நான் கூட்டணி ஆட்சிங்கிறார், எடப்பாடி அதெல்லாம் கூட்டணி ஆட்சி இல்லைங்க, என் ஆட்சி தான்ட்டார். அப்போ மக்கள் யோசிப்பாங்களே, என்னங்க ஒரு அடிமை எடப்பாடியால் இப்படி பேச முடியுமான்னு யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க. நம்ம இந்த வார்த்தை தானே சொன்னோம். அப்போ தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சு நீங்கள் ஒரு லீடராக ஃபார்ம் ஆகிட்டார். இப்போ இந்த பிரச்சனை ஃபுல்லாக வண்டியை விட வேண்டிதான். திமுகவுக்கு எதிராக மக்களை சந்திக்கக்கூடிய ஒரே தலைவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா விஜய் வந்து கொஞ்சம் ஒதுங்கிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் ஒரு ஆஃபர் பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரிக்கிறோம், வந்தால் பஸ்லேயே ஏறிக்கலாம், தனியாக நிற்கிறதுனா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு பக்கம் டெல்லி என்ன கணக்கு போடும், ஓ விஜய் வந்து தனி ரூட்டில் போகிறாரா, தனி ரூட்டில் போனால் என்னங்க ஆகும்? அமித்ஷா கேட்பாரா இல்லையா, தனி ரூட்டில் போனால் என்ன பாப்பா உன் பிரச்சனை, தனி ரூட்டில் போனால் ஜெயிக்கிறது கஷ்டம். ஓ அப்படியா sir, right right right, CBI விசாரணை தானே கேட்டிருக்காங்க, சிபிஐ விசாரணை கொடுத்துருவோம், ஒரு அறிக்கையை கொடுப்போம், விஜய் தரப்பையும் குற்றவாளியும் சேர்ப்போம், 10-20 கோர்ட்டில் கேஸ் போடுவோம், எல்லா ஊருக்கும் அலைஞ்சிட்டு இருக்கட்டும். சொல்ல முடியாது, டெல்லி மைசூர் கீசூர்களோட எனக்கு என் மனம் புண்பட்டு விட்டது நிறைய பேர் கேஸ் போடுவாங்க. அப்போ விஜய் ஓரளவு கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாம். பாயசம் என்னது பாயசம்னா சொன்னீங்க, பாசிசம் பாயாசம்னா சொன்னீங்க அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுக்கலாம். சரி, இன்றைக்கி வந்து நிதர்சனமான பேசணும்னா இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய ஒரு கட்சி. நம்ம பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை சாதாரண இடப்படக்கூடாது. தேர்தல் ஆணையமே அவங்க கண்ட்ரோலில் தான் சார் இருக்குது. நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு அறிக்கை விட்டுருவாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இதே மாதிரி தான் மகாராஷ்டிராவில் பண்ணாங்க.
இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், திமுக தலைமைக்கும் தெரியும். திமுகவுக்கு தெரியும் அமித்ஷா நினைச்சா என்ன பண்ண முடியுங்கிறது திமுகவுக்கு தெரியும். இன்றைக்கி சமூக ஊடகங்களில் திமுகவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கலாம். போக போக ஸ்ட்ரைட்டாக மெட்டாக்கிட்டே பேசுவார் மோடி, யூடியூப்டே பேசுவார். எங்கள் வீடியோ மட்டும்தாங்க வரணும், இந்த பக்கம் வீடியோ யாரும் வரக்கூடாதுன்னா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. தேர்தல் ஆணையத்தை வைத்து எந்த அளவுக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வு பார்த்தா பிஜேபி அதிகம் பண்ணுங்க. என்னங்க மகாராஷ்டிராவில் ஜெயிக்கவே ஜெயிக்காது, காங்கிரஸ் தான் ஜெயிக்கணும்னாங்க, டப்புன்னு பிஜேபி ஜெயிக்குது. ஹரியானாவில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கணும்னாங்க, பிஜேபி ஜெயிக்குது. எப்படிங்க? அது அப்படித்தாங்க. கேட்டால் தேர்தல் ஆணையத்தின் மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், கேஸ் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது பாட்டுக்கு பிஜேபி அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ எடப்பாடி எந்த நம்பிக்கையில் இருக்கிறார்? திமுக பெரிய அளவுக்கான பணத்தை எடுக்கும். மிக மிக முக்கியமான பிரச்சனை, திமுகவுடைய பண ஃப்ளோவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? யார் நினச்சா முடியும்? நீங்களே சொல்லுங்கள். திமுகவுடைய பண ஃப்ளோவை நீங்கள் யார் நினச்சா முடியும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு? நீங்கள் கேட்கலாம், யார் நினச்சாலும் முடியாதுங்க, ஏகப்பட்ட போய் எல்லா தொகுதிக்கும் போயிடுச்சு. ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம்ல, அமைச்சர்களுக்கு ஒரு பெரட்டல் எடுக்கலாம்லப்பா. அவங்க மேலே நிறைய பேர் மேலே கேஸ் இருக்குது, கே நேரு உங்கள் மேலே கேஸ் இருக்குது, துரைமுருகன் நீங்கள் டெல்லிக்கு வந்தீங்கன்னா உங்கள் பையன் விஷயமா பார்த்துக்கோங்க, அமைதியாக இருங்க, இல்லாட்டினா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இன்னொன்று, இங்கே இருக்க வெங்கையா நாயுடு மூலிமா சில பேருக்கு பேசியிருப்பாங்க, பார்த்துக்கோங்க, வேணாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரொம்ப பிரச்சனை போயிட்டுருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏன் போனீங்க, உள்நாட்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்கள் மாப்பிள்ளை என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, வாரிசு என்ன பண்ணிட்டு இருக்காரு, எல்லாம் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க அவங்க. இதையெல்லாம் மீறி ஏதாவது ஜெயிச்சு பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? மீறி பண்ணுவதற்கு கலைஞர் மாதிரி சாதுரியம் மிக்கவர் வேணும். கரெக்டாக இவ்வளோ நாள் பிஜேபி எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு கரெக்டாக பண்டாரம் பரதேசின்னு சொல்லிட்டு அதே பிஜேபி போய் கூட்டணிக்கு போனார் பாருங்க. கூட்டணி மட்டும் மத்திய அமைச்சர்களையும் அங்கே வைத்தார் பாருங்க. அதுதான் கலைஞர். அதுக்கு ஒரு விளக்கத்தை சொன்னார் பாருங்க. அதாவது ஒரு தப்பு பண்ணால் கூட அதுலேருந்து மீண்டு வருவது எப்படி, அந்த விளக்கத்தை கொடுத்துட்டு வர்றதுங்கிறது கலைஞருக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கவங்களுக்கு அது தெரியாது. அப்போ கலைஞர் காலத்து திமுக இன்னைக்கு இல்லை. இந்த திமுகவை ஈஸியாக வீழ்த்தி விடலாம்னு எடப்பாடி நினைக்கிறாரு. எடப்பாடிக்கு 1000 பிரச்சனை இருக்குது, அதையும் மறுப்பதில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்னங்க எடப்பாடி பாட்டுக்கு எல்லா கூட்டத்துக்கும் போயிட்டு இருக்காரு, என்னன்னே புரியலையே, எந்த நம்பிக்கையில் அவர் போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்துங்க, திமுகவுக்கு எதிராக நேற்று வந்த சம்பவத்தை நம்ம சொல்லிட்டோம், காவலர் மேட்டரில் அவர் மட்டும்தான் பெருசாக அறிக்கை விட்டார். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பொறுப்பு டிஜிபி பற்றி பேசினது அவர் தான். அப்படி தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களை தான் மக்கள் விரும்புவார்கள். அப்போ மக்கள்கிட்ட என்ன ஒரு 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 மனசில் பதிய வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பாருங்க, நான் நியாயமாக இருப்பேன் பாருங்க, விஜய் எங்கள் கூட்டணிக்கு வரல, இருந்தாலும் அவரை பற்றி நான் தப்பாலாம் பேசல, அவர் மேலேயும் தப்பு இவர் மேலேயும் தப்பு, இது விசாரணையில் தெரியும். பட் காவல்துறை பண்ணது தப்பு, அந்த ரேஞ்சில் போகிறார். அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படிங்கிற கட்சி மக்களுக்கான கட்சி, மக்களுக்கான பாடுபட கட்சி, நாங்கள் இன்னும் வலிமையாக இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், ஸ்டாலினுக்கும் தெரியும், கடைசி நேரத்தில் பூத்து கமிட்டியிலேருந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற டெக்னிக் இருக்குல்ல, இவங்களுக்கு நல்லா தெரியும்.
சார், பணத்துக்கு மயங்காதவங்க நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம். விஜய்கிட்ட வந்து எல்லாமே இருந்தாலும் பணம் கடைசி நேரத்தில் பணத்தை இறக்குவாங்க. சார், இது நியாயமாக நடக்கக்கூடிய தேர்தலே இல்லை. அதனால் நம்ம வந்து இவங்க தான் ஜெயிப்பாங்க முடிவை சொல்லவே முடியாது. விஜய்க்கு ஆதரவாக இருக்குங்க, மக்கள் ஓட்டு போடணும், ஓட்டு போடுற மக்கள்கிட்ட காசு கொடுப்பாங்க. என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பேரும் காசு கொடுப்பாங்க, பாலில் அடித்து சத்தியம் வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் இது மீறி எப்படி ஜெயிப்பீங்க? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார்? எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறாரோ அதே நாங்கள் எடுப்போம், அவருடைய டெக்னிக். இதில் வந்து இதை மட்டும் இப்போ விஜய் அவர்களை பல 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 இடத்துல இருந்து நெருக்கடி சூழ்ந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமி ரூட் கிளியர் ஆகிடுச்சு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்ப்பார். அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி வந்து பாட்டா இதை நம்ம பிஜேபி பார்த்து பயப்படுது, அதிமுக பார்த்து மாற்று கருத்துலாம் இல்லை, கூட்டம் கூடுது, ஒரு கேடர்ஸ் இருக்காங்க. அதிமுகவில் 234 தொகுதியில் யார் வேட்பாளர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இப்போ போயிட்டு இருக்குது. அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு போயிட்டாங்க. இன்னொன்று லோக்கலில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்கல்ல, பூத்து கமிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க தலைவரே, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பாம்பின் கால் பாம்பரியுங்கிற மாதிரி திமுக என்ன பண்ணணும்னு அதிமுகவுக்கு தெரியும், அதிமுக என்ன பண்ணணும்னு திமுக தெரியும். இந்த ரெண்டு பேரும் புதுசாக வர ஒருத்தரை வந்து பிளேயரை வந்து விளையாட விட மாட்டாங்க. அது நம்ம விஜயகாந்துக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அப்போ எடப்பாடி பழனிசாமியை எதை வச்சு நீங்கள் மிரட்டுவீங்க? முதல்ல கேஸெல்லாம் வச்சு மிரட்டிகிட்டு இருக்குது திமுக. இப்போ என்ன மிரட்ட முடியும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆசி இருக்குது, நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா மேலே ஈடி ஈடி வச்சு உங்களை ஒரு வழி பண்ணி விட்ருவோம். என்ன நீங்கள் பண்ணுவீங்க? யூடியூப்பில் விளம்பரம் கொடுக்குறோம், நாங்கள் விளம்பரம் கொடுக்குறோம். என்ன நீங்கள் பண்ணி பணத்தை செலவு, நாங்களும் பணத்தை செலவு பண்ணுறோம். அதிகாரம் உங்கள் அதிகாரத்தோட எங்கள் அதிகாரம் மேலே, தேர்தல் ஆணையத்தையுமே அவங்க கையில் இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றே ஒன்று என்னென்னா, மக்கள் ஓட்டு போடணும், கேடர்ஸ் இருக்காங்க, அவங்கள ஓட்டு போட வர வைக்கணும். திமுகவுக்கான எதிர்ப்பு ஓட்டுகளை தன் பக்கம் திருப்ப வேண்டும். அதுதான் விஜய் அவர்கள் இன்னைக்கு திமுகவை பயங்கரமாக திட்டி மக்கள்கிட்ட அம்பலப்படுத்திட்டார். இந்த விஷயத்தை விஜயோடைய அந்த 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 ஓட்டை எடப்பாடி வாங்கணும். நீங்கள் கேட்கலாம், விஜயோட ஓட்டை எப்படி எடப்பாடி வாங்க முடியும்? விஜயோட ஆதரவாளர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் வெகுஜன மக்கள் விஜய் பேச்சை கேட்பாங்க. உண்மையிலே அவர் சொல்கிறது சரிதான், எடப்பாடி சொல்கிறத விட விஜய் பேசுகிறது எடுபடும். ஏன்னா புதுசாக வந்திருக்காரு, ரெண்டு பேரையும் திட்டுறாரு. ஆனால் விஜயால் ஜெயிக்க முடியுமா? அப்படி மக்கள் யோசிப்பாங்களா? கடைசி நேரத்தில் அப்படி தான் யோசிப்பாங்க. ஏன்னா திமுக பயங்கரமாக பணம் செலவு பண்ணுது, இன்னொரு பக்கம் அதிமுக செலவு பண்ணும், விஜய் கட்சியில் செலவு பண்ண காசு இருக்காது, வேட்பாளர்களுடைய முகம், இதெல்லாம் கடைசி நேரத்தில் தான் தெரியும். எடப்பாடி அந்த ஒரு கணக்கு போட்டிருக்கலாம். பிஜேபி எடப்பாடி இவர்கள் ரெண்டு பேரும் வியூகம் வகுப்பதில் சிலவர்கள் எடப்பாடி கிளை செயலாளர் வந்தால் எல்லாம் தெரியும். அப்போ இப்போதே ஆட்சியில் என்ன பண்ணலாம், கட்சியில் இருக்கவங்களை யாரெல்லாம் களை எடுக்கலாம். இப்போவே ஐஏஎஸ் பல ஐஏஎஸ் அதிகாரிகள் இப்போவே எடப்பாடிகிட்ட பேசிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஆட்சி போகும் நேரம் வந்தால் பல தகவல்கள் அவருக்கும் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்ன தவறுகள் எல்லாம் நீங்கள் அதிமுகவுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. அடுத்த கட்டம் மறுபடியும் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வர்றாங்க. அப்போ விஜயை முடக்கியது போல் எடப்பாடியை திமுகவால் முடக்க முடியாது. நல்லா யோசனை பாருங்கள். சப்போஸ் இதே ஒரு விஷயம் அதிமுக நிகழ்ச்சி போட்டு இந்த மாதிரி ஒரு உயிரிழப்புகள் இருந்தால் விஜய்க்கு போடுற மாதிரி அந்த நிர்வாகிகளை தேடக்கூடிய கேஸு, எடப்பாடியை மிரட்டுற மாதிரி இந்த இதெல்லாம் ஸ்டாலின் அவர்களால் பண்ணியிருக்க முடியும்? ஏன் பண்ண முடியாது? ஏன்னா பின்னாடி பிஜேபி இருக்குது. இப்படி நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளைட்டில் வந்து விமான சாகசம் நடந்ததில் 5 பேர் செத்தாங்களா, அந்த மேட்டர் அவங்க எடுப்பாங்க, நோண்டுவாங்க. ஏற்கனவே சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்குது அந்த இவங்க லாக்அப் டெத்துக்கு, அதை யோசிப்பாங்க. ஏற்கனவே கள்ளச்சாராயம் அவங்கள்ட்ட சிபிஐ எடுத்துகிட்டு இருக்காங்க, அதை நோண்டுவாங்க. அப்போ திமுக தானாக ஆஃப் ஆகிவிடும். எடப்பாடி இப்போ விஜய்க்கு பிரச்சனை என்னென்னா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, தடுமாறுறாங்க, அது தெரியுது. ஆதரவு இருக்குது, பெரிய ஆதரவு இருக்குது, அதில் மாற்று கருத்துல, ஆனால் தடுமாறுறாங்க. ஆனால் அதிமுகங்கிறது பிரச்சனையே இல்லை, ரூட் கிளியர். பஸ் எடுத்துகிட்டு சரியான ஃபாஸ்ட்டில் போயிட்டு இருக்காரு. பஸ்ஸு ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், திமுக அவ்வளவு சீக்கிரம் திமுகவை ஜெயிக்கக்கூடிய வேலையை இப்போ நீங்கள் பிஜேபி பண்ணுமாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபியுடைய பல வளைய வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். மகாராஷ்டிராவில் அந்த பிரகாஷ் அம்பேத்கர் கடைசி நேரத்தில் இந்தியா கூட்டணியில் சேர வேண்டியவரை தடுத்து நட்டா தான் போய் தடுத்தார். 12 மணிக்கு கூட்டணி இல்லைன்ட்டாங்க, தனியாக நிற்கிறேன்ட்டார். பிரகாஷ் அம்பேத்கர்கிட்ட பணம் இருக்குதா, எப்படி தனியாக நிற்பார்? இவங்க தான் ஃபண்டு. இந்த வேலையை கச்சிதமாக பண்ணக்கூடியவர்கள் பிஜேபி. அதனால் பிஜேபி தன்னுடைய ஆட்டத்தை எப்படி வேணாலும் ஆடும். எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறோம், பிஜேபி என்ன ஆட்டம் போட்டாலும் பிஜேபிக்கே தண்ணி காட்டிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே பாராட்டுக்குரியவர். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நம்ம பாராட்டுறதுக்கு காரணம், இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிறது மைனாரிட்டி ஆட்சி ஆக இருப்பதற்கு காரணம் ஒரு வகையில் எடப்பாடி தான். எடப்பாடி அவர்கள் மட்டும் பழனிசாமி அவர்கள் போன தடவை வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போட்டிருந்தாருன்னா நல்லா யோசனை பாருங்கள், எம்பி எலெக்ஷனில் பிஜேபி, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, ஒன்றிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் சேர்ந்து குறைஞ்சது 7 சீட்டுக்கு போட்டிருக்க மாட்டாங்க. பிஜேபியோட கூட்டணி போட்டிருந்தா களமே மாறி இருக்கும். குறைஞ்சது ஒரு 10, 15, 10 பேர் 10 எம்பி இன்றைக்கி மோடிக்கிட்டு இருந்தால் எவ்வளோ பெரிய பலம், ஒரு எம்பி கூட பலம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சார். அதை கெடுத்து விட்டது எடப்பாடி. உண்மையிலே பிஜேபியை சென்ட்ரலில் வரவிடாமல் தடுத்த எடப்பாடி, உண்மையிலே எடப்பாடியை பாராட்டணும். இங்கேயும் நம்ம சொல்கிறோம், இப்பயும் சொல்கிறோம், எடப்பாடி மெஜாரிட்டி வந்துட்டாருன்னா பிஜேபியெல்லாம் எப்படி டீல் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். போன 4 வருஷம் எப்படி டீல் பண்ணார், அடிமை எடப்பாடி எப்படி டீல் பண்ணார். எடப்பாடி பழனிசாமி நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். கட்டங்கட்டும் வேலை தொடங்கி விட்டது. இனிமேல் ஒரு கட்சி விட்டு தூக்குனாலும் தூக்குனாலும் ஒன்றும் இல்லைங்க. கட்சி விட்டு தூக்குனாலும் இப்போ இருக்கிறது சும்மா தான், வேறு யார் சும்மா அவர் மட்டும் வீட்டில் உட்காந்துருப்பார். அதாவது வார்த்தையை வேகமாக விட்டால் என்ன ஆகும், யோசிக்காமல் செய்தால் என்ன ஆகும், பிஜேபியை நம்பி போனால் என்ன ஆகுங்கிறதுக்கு செங்கோட்டையன் ஒரு உதாரணம். டிடிவி தினகரனை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. சொத்து வேணுமா, ஜெயிலுக்கு போகிறீங்களா, இல்லை தனியாக நிற்கிறீங்களா, அவ்வளோதான் கேஸ். பிஜேபிக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சால் இவர்களை இப்படித்தான் டீல் பண்ணுவார்கள். டிடிவி தினகரன் வழிக்கு வந்துடுவார். ஏற்கனவே பிஜேபி திட்டின ஒரு வழிக்கு வந்துட்டார்ல, வழிக்கு வந்துடுவார், வழிக்கு வர வைக்கப்படுவார். இன்னொன்று, அண்ணாமலையை பற்றிய விஷயம் ஒரு சூடான விஷயம் போய் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பேசுவோம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.